இலக்கு ஒன்று, திசை வேறு. Target locked. 2011 சட்டமன்ற தேர்தல். இது தமிழக வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் இது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டுமல்ல, ஈழப் போருக்கு பின்வந்த முதல் தேர்தல். தமிழர்களின் மனதில் ஆறாத வடுவாக இருந்த 2009ஆம் ஆண்டு படுகொலைக்கு ஜனநாயக முறைப்படி தீர்ப்பு எழுதப்பட வேண்டிய நேரம். சீமான் முன் ஒரு பெரிய கேள்வி இருந்தது. கட்சி ஆரம்பித்துவிட்டது. தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா? போட்டியிட்டால் டெபாசிட் கூட கிடைக்காது என்று எதிர்க்கட்சிகள் எக்காளமிட்டன. கூட்டணி வைத்தால் கொள்கை நீர்த்து போகும். அப்போதுதான் சீமான் அந்த ராஜதந்திர முடிவை எடுத்தார். சீமான் பத்திரிகையாளர் சந்திப்பு. கேமரா ஃபிளாஷ்கள் மின்னுகின்றன. சீமான் மிக தீவிரமாக பேசுகிறார்.
இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடவில்லை. ஆனால் நாங்கள் சும்மா இருக்கப் போவதில்லை. எங்கள் இனம் அழிய காரணமாக இருந்த காங்கிரஸ் பேரியக்கத்தை இந்த மண்ணிலிருந்து வேரறுப்பதே எங்கள் முதல் வேலை. காங்கிரஸை வீழ்த்த யார் பலமாக இருக்கிறார்களோ அவர்களை ஆதரிப்போம்.
இது ஒரு விசித்திரமான அரசியல் நிலைப்பாடு. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்ற கோஷத்தை நம்பி அதிமுகவிற்கு மறைமுக ஆதரவு கொடுத்தார் சீமான். ஊர் ஊராக சென்றார். அதிமுகவிற்கு ஓட்டு கேட்கவில்லை, காங்கிரசுக்கு ஓட்டு போடாதீர்கள் என்று பிரச்சாரம் செய்தார். வாசலில் பதற்றம். காங்கிரஸ் வேட்பாளர்கள் பிரச்சாரத்திற்கு செல்லும்போது நாம் தமிழர் கட்சியினர் கருப்பு கொடி காட்டுவது. அந்த பிரச்சாரம் மிக கடுமையாக இருந்தது. காங்கிரஸ் போட்டியிட்ட 63 தொகுதிகளில் 58 தொகுதிகளில் அக்கட்சி படுதோல்வி அடைந்தது. வெறும் 5 இடங்களில் மட்டுமே காங்கிரஸ் வென்றது.
Sharma is leading. This is huge.
தேர்தல் முடிவுகள் வந்த அன்று Jayalalithaa மீண்டும் அரியணை ஏறினார்.
How? Projections were off. It's the independent surge. We need a new strategy. Agreed. Let's pivot.
ஆனால் அரசியல் விமர்சகர்களின் பார்வை சீமான் பக்கம் திரும்பியது. ஒரு கட்சி போட்டியிடாமலேயே ஒரு தேசிய கட்சியை தோற்கடிக்க முடியும் என்பதை சீமான் நிரூபித்திருந்தார். ஆனால் அந்த வெற்றியின் மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. அதிமுக ஆட்சிக்கு வந்த சில மாதங்களிலேயே சீமான் எதிர்பார்த்த ஈழ ஆதரவு நிலைப்பாடு கிடைக்கவில்லை. மாறாக நாம் தமிழர் கட்சி மீதான அடக்குமுறைகள் மெல்ல தலை தூக்கின. நாம் நம்ப வேண்டியது மாற்றாரை அல்ல, நம்மைத்தான் என்ற பாடம் சீமானுக்கு 2011இல் மிக தெளிவாக புரிந்தது. 2011 முதல் 2016 வரையிலான காலகட்டம் தமிழகம் பல போராட்டங்களை கண்ட காலம். ஆட்சி அதிகாரம் கையில் இல்லை என்றாலும் மக்கள் போராட்டங்களில் முதலாளாக நின்றார் சீமான்.
அம்மா அழாதீங்க, நாங்க இருக்கோம்.
கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் இடிந்தகரையில் மக்களோடு மக்களாக நின்றார். தடியடி, கண்ணீர் புகைகுண்டுகளுக்கு நடுவே நாம் தமிழர் தம்பிகள் களம் கண்டனர். காவிரி டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன் எடுக்கும் திட்டம் வந்தபோது அதை எதிர்த்து மிக கடுமையான விழிப்புணர்வை ஏற்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. நிலம் எங்கள் உரிமை, விவசாயம் எங்கள் உயிர் என்ற முழக்கம் இளைஞர்கள் மத்தியில் பரவியது. இந்த 5 ஆண்டுகளில்தான் நாம் தமிழர் கட்சி ஒரு முழுமையான கட்டமைப்பை பெற்றது.
I've seen many changes in my time, but some things remain the same.
சும்மா கூட்டம் கூட்டுவது மட்டுமல்லாமல் வாரந்தோறும் பாசறை கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள் என கட்சி பூத் கமிட்டி வரை வளரத்
Okay, next question. Your satisfaction level?
I'd say satisfied.
தொடங்கியது. ஆனால் ஊடகங்கள் இவர்களை இருட்டடிப்பு செய்தன.
Me too. Satisfied.
Okay, writing that.
சீமான் ஒரு உணர்ச்சி பேச்சாளர் மட்டுமே, அவரால் ஓட்டு வாங்க முடியாது என்ற பிம்பம் தொடர்ந்து கட்டமைக்கப்பட்டது. 2016 தனித்து பயணம், தி அடாசிட்டி ஆஃப் சாலிட்யூட். 2016 சட்டமன்ற தேர்தல். தமிழக அரசியல் களம் 4 முனை போட்டியாக மாறியிருந்தது. ஜெயலலிதா, கருணாநிதி, விஜயகாந்த் கூட்டணி, இதற்கு நடுவில் சீமான். அனைவரும் எதிர்பார்த்தது சீமான் அதிமுகவுடனோ அல்லது மக்கள் நல கூட்டணியுடனோ இணைவார் என்றுதான். ஆனால் சீமான் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டி. எங்களுக்கு பணம் இல்லை, ஊடகம் இல்லை, ஆனால் எங்களிடம் உண்மை இருக்கிறது என்றார் சீமான். கடலூர் தொகுதியில் முதல்வர் வேட்பாளராக அவரே களமிறங்கினார். சின்னம் இரட்டை மெழுகுவர்த்தி. தேர்தல் அறிக்கை வெளியிட்டார். அதுவரை தமிழகம் பார்க்காத ஒரு அறிக்கை அது. தரமான கல்வி, தரமான மருத்துவம் இலவசம், ஆனால் ஆடு, மாடு, மிக்சி, கிரைண்டர் இலவசம் இல்லை என்று நெஞ்சை நிமிர்த்திச் சொன்னார். ஊடகங்கள் சிரித்தன. கலகலப்புக்காக சீமான் நிற்கிறார் என்று கேலி பேசினார்கள். விவாதங்களில் நாம் தமிழர் கட்சியினர்
2020 தேர்தலில் புதிய அணுகுமுறை தேவை.
மக்கள் எதிர்பார்ப்பு அதிகம்.
புறக்கணிக்கப்பட்டனர்.
கட்சிகளின் தயார் நிலை முக்கியம்.
முடிவுகள் வந்தன.
சரியாக சொன்னீர்கள்.
ஜெயலலிதா மீண்டும் அரியணை ஏறினார். ஜெயலலிதா மீண்டும் ஆட்சி அமைத்தார். நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகள் 1.1%, சுமார் 4,50,000 வாக்குகள்.
Results from the 5th district are stabilizing. Look at the swing there.
வெற்றி பெற்றவர்களின் பட்டியலில் சீமான் பெயர் இல்லை.
It's significant. Yes, and the overall count is rising.
Cuddalore தொகுதியில் அவர் தோல்வியடைந்தார். டெபாசிட் இழந்தார். எதிரிகள் கொண்டாடினார்கள். சீமானின் அரசியல் அஸ்தமனமாகிவிட்டது என்று எழுதினார்கள். ஆனால் அவர்கள் ஒரு விஷயத்தை கவனிக்க தவறினார்கள். அந்த 4,50,000 வாக்குகளும் ஒரு ரூபாய் கூட லஞ்சமாக கொடுக்காமல், பிரியாணி பொட்டலம் கொடுக்காமல் முழுக்க முழுக்க கொள்கைக்காக விழுந்த வாக்குகள். அது ஒரு சிறிய விதைதான், ஆனால் அது வீரியமிக்க விதை.
தோல்விக்கு பின் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் சீமான் சொன்னார், நாங்கள் வெல்வதற்கு வரவில்லை, ஒரு மாற்று அரசியலை விதைப்பதற்கு வந்திருக்கிறோம். 1.1% என்பது முடிவல்ல, அதுதான் தொடக்கம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் தமிழ் வரலாற்று ஆவணப்படங்களுக்கு பெல் ஐகானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை கமெண்ட் செக்ஷனில் பகிருங்கள். அடுத்து எந்த வரலாற்று நபரை பற்றி வீடியோ வேண்டும் என்று சொல்லுங்கள்.